ஜால எல்லாருக்கும் வணக்கம் முதல்ல இந்த படத்தை இந்த அளவுக்கு கொண்டு வந்தது காரணம் எங்கள் இயக்குனர் சிம்புதேவன் சார் அவருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் தயாரிப்பாளர் அப்புறம் என் கூட நடித்த நடிகர்கள் எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் ஊடகங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா நான் வந்து இவர் சொன்னார் இவர் பேச ஆரம்பிச்சிடலாமண்ண நாள் வந்து நான் என்ன பண்ணேன் குற்றாலத்தில் இருந்து பத்து மணி நேரம் கார்லேயே ட்ராவல் பண்ணி போய் தான் நம்ம ப்ரொமோஷன் அந்த காலேஜில் வந்து ப்ரொமோஷன் பண்ணிக்கிறாங்க சரிங்களா எல்லா எல்லா கம்பெனிலும் எல்லாருமே எல்லா டைமும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டாங்க சரிங்களா என்னோடய சுச்சுவேஷனில் அங்கே மாதிரி மாட்டிட்டேன் ஏன்னா அந்த ஹீரோனிக்கு வேறு கல்யாணம் ஆக போகுது இன்னும் ரெண்டு மூணு நாள்ல அதனால் அவங்க பேக் பண்ணி சீக்கிரம் போகணுன்னு சொல்லிட்டாங்க நான் அதனால் தான் திரும்ப அவங்களுக்கு முடித்து அனுப்பிச்சிட்டு நான் திரும்ப நாங்கள் ஷூட்டிங்க்கு போனோம் அதனால் நீங்கள் எல்லோரும் யாரும் என்ன தப்பாக நினைக்க வேண்டாம் எப்போவுமே உங்கள் சப்போர்ட் எனக்கு வேணும் ரொம்ப ரொம்ப நன்றி ஜிப்ரான் சார் வாங்க சார் மியூசிக் டைரக்டர் மதுமிதா எல்லோரும் வாங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ண படம் இது நீங்கள் தான் போய் தேட்டரில் இது பெரிய அளவில் கொண்டு போய் வெற்றி எடை செய்யணும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க எல்லாரும் ரொம்ப நன்றி மன்னிச்சிருங்க இதாக லேட் ஆயிருந்தால் ரொம்ப சாரிங்க தேங்க்யூ எனக்கு சொல்லலை எனக்கு டைமிங் வந்து நான் வந்து ஆல்ரெடி சொன்னாங்க சொன்னதுக்கு வந்து நான் எனக்கு நான் முதல்ல சொல்லிட்டேன் சார் இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் வாங்க நான் பார்த்துக்குறேன் அப்படின்னாங்க ஏன்னா எல்லா சிக்னலுக்கும் நான் போய் கேட்க முடியாது இல்லைங்களா ஒரு ஒரு டிராஃபிக்லேயும் போய் நான் வர முடியாது இல்லையா நான் காரில் தானே வரேன் அதனால் அவ்வளோ வேலையு இல்லை இல்லை எல்லாமே எல்லாம் அதுதான் உண்மை ரொம்ப நீங்கள் சொல்கிறது எனக்கு நல்லா புரியுது கொஞ்சம் நிதானமாக கேளுங்க உங்கள் கோபம் புரியுது சரிங்களா அதுதான் நான் மன்னிப்பு கேட்டேன்ல உங்கள்கிட்ட இவரோட எல்லா படங்களும் இது வந்து யோகி பாபு சார் கண்டிப்பா கலந்துக்கிறேன்னு சொன்னதுனால மட்டும்தான் இது விழா நடந்தது பத்திரிகையாளர்கிட்ட விழா இது மெசேஜ் அனுப்பும் போதே யோகி பாபு சார் வருவாரான்னு கேட்டாங்க நான் யோகி பாபு சார் வரமாட்டாரு யூனிட் மட்டும் இருக்கலான்னு நாங்க போய் சொல்ல விரும்பல யோகி பாபு சார் வருவாரு சிக்ஸ் டு நைன் டைம் இப்ப உங்களுக்கே தெரியும் இன்னைக்கு பல நிகழ்வுகள் சொல்லி ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தள்ளி போது நீங்க எப்பவுமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிருக்கும் போது இது தவிர்க்க முடியாத சூழ்நிலை அதனாலதான் லேட்டர் தவிர யாருக்கும் எந்த இன்டென்ஷன் எதுவுமே கிடையாது நீங்க பெரிய பெரிய இது சின்ன பட்ஜெட் படம் பெரிய பட்ஜெட் படங்களுக்கு இதே மாதிரி பெரிய பெரிய பட்ஜெட் படங்கள் சமீபத்தில் நடந்த எல்லாத்துக்குமே நீங்க எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்களோ அது மாதிரி இதுவும் மன்னிச்சிருங்கன்னு அவர் சொல்லிட்டார் அதனால தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்க அவ்வளோதான் மற்றபடி இது தாமதத்தை நியாயப்படுத்தவில்லை தாமதம் ஆகிவிட்டது ஃபர்ஸ்ட் நாங்கள் யூனிட் வச்சு மட்டுமே பண்ணலாம்னு சொல்லும்போது போது யோகி பாபு சார் சொல்லார் இல்லை சார் உங்கள் டைம் என்னென்னா சார் சிக்ஸ் டூ நைன் போகிற சிக்ஸ் டூ நைனுக்குள்ளே வர முடியாது நீங்கள் ப்ரெஸ்ல ரி பண்ணுங்க அவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லுங்க நான் வந்து அவங்க சாப்பிடும் போது சாப்பிட முடியறதுக்குள்ளே வந்து ஒரு ஹலோ சொல்லிட்டு போகிறேன்னு சொன்னார் சொன்னாலே வந்துடுறேன்னு சொன்னார் வந்தார் அதனால அனைவருக்கும் நன்றி வணக்கம் மற்றபடி எந்த விதமும் யாரையும் காக்க வைக்க வேண்டும் என்பது இந்த படக்குழுவினருக்கோ யோகி பாபுக்கோ யாருக்குமே எதுவுமே கிடையாது எந்த இன்டென்ஷனும் கிடையாது இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி டிராஃபிக் இருக்கு உங்களுக்கும் பல நம்ம நம்மளோட செய்தி ஊடகங்கள் இது இருக்குது அடுத்த நியூஸ் ஃபைல் பண்ணால் அடுத்து இது போகணும் அதனால யாரையும் காக்க வைக்க வேண்டும் எந்த ஒரு இன்டென்ஷனும் கிடையாது எங்களுக்காக வெயிட் பண்ணியிருந்தால் அனைவருக்கும் நன்றி வணக்கம் நன்றி எல்லாருக்கும் நன்றி நன்றி தேங்க்யூ தேங்க்யூ ஆ ரொம்ப நன்றி வருகிறேன் வரன் மறைவாவே இருக்கட்டும் சரி நன்றிப்பா